எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வீடு தெற்க பார்த்து அமைந்துள்ளது. இடம் 2500 சதுரடி. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு 1000 சதுரடி இருக்குது. நல்ல ஒரு நேச்சுரல் பிளேஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வீடு ஒரு 1000 சதுரடிகிட்ட இருக்குது. வீடு கட்டி ஒரு 5லேருந்து 6 வருஷம் ஆகுது. முன்னாடி இது ஓரளவு ஸ்பேசியஸான வராண்டா. அதுக்கு அடுத்து ஹாலும் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. 2 BHK house தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு. வீடு ரேட்டு வந்துட்டு ஒரு 37 லட்சத்திட்ட சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட் கபோர்டு வசதிலாம் ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே அமைந்துள்ளது. இது அட்டாச்சு டாய்லெட்டாக இருக்குது. இந்தியன் டைப் டாய்லெட்டாக இந்த பெட்ரூமில் இருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூமாகவும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. ஹால்லேயே பூஜை ரூமும் சின்னதாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு வுட் ஒர்க்லேயே போதுமான அளவு கபோர்டு வசதி இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்டாக வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைச்சிருக்காங்க. லோ சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு 7 அடிக்கு வால் டைல்ஸு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது கிச்சனு. வீடு ஓரளவு வாஸ்துப்படியே இருக்குது. இது அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. மேற்க பார்த்த வீடில் அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. அடுத்து இது சின்னதாக பூஜை ரூமும் இருக்குது. பூஜை ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டோர் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்துட்டு கொஞ்சம் காவி தண்ணியாக இருக்குது. ஃபில்டர்லாம் போட்டுக்கிட்டால் ஓரளவு மெயின்டைன் பண்ணிக்கலாம். கொல்லை பக்கம் கார்டன் வசதி இருக்குது. அதேமாரி ரைட் சைட்லேயும் கார்டன் வசதி இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்மளை நேரடியாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இடம் வாங்குறது விற்கிறது சம்மந்தமாக சந்தேகம் இருந்தாலும் அதையும் நம்மளால் முடிஞ்ச அளவு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறோம். வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.